வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் தீர்த்தங்கிரியப்பட்டில் தீர்க்கமான செயல்பாடுகள். மண்ணோடு வந்த மகமாயி ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் தற்புருஷ சிவம் எனும் தீட்சை பெயர் கொண்ட சிவத்திரு ஹரிராமகிருஷ்ணன் சிவாச்சாரியார் அவர்களால் நாள்தோறும் வழங்கப்படும் அன்னதான நிகழ்பாடுகள், வினை பயன்கள் மற்றும் பிறவி பலன்கள் குறித்து நம்மோடு பகிர்ந்து கொண்ட சொற்பொழிவுகள், தமது ஆயுள் காலத்திற்குள் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதான தர்மங்கள் மற்றும் பஞ்சசீல கொள்கைகளின் நெறிமுறைகள் குறித்து சொல்லப்படும் விளக்கங்கள், ஆலய திருமூர்த்திகளுக்கும் கருவறை மூலவ மூர்த்திகளுக்கும் உற்சவ திருமேனிகளுக்கும் சிறப்பு அலங்காரங்கள் செய்வதில் தமிழகம் முழுவதிலும் குறிப்பாக செங்குன்றம் பகுதிகளில் சிவாச்சாரியார் ஹரிராமகிருஷ்ணன் அவர்களுக்கு நிகராக எவரும் இல்லை என்று பக்தர்களால் கூறப்படும் புகழாரங்கள். சிறந்த சொற்பொழிவாளரும் தர்மசீலருமான சிவத்திரு தற்புருஷ சிவம் குறித்த செய்திகளை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாத பௌர்ணமி திருநாளில் அன்பு நேயர்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகா சோழவரம் ஒன்றியம் செங்குன்றம் அருகில் தீர்த்தங்கிரியப்பட்டு கிராமத்தில் அருள் பாவித்து வரும் மண்ணோடு வந்த மகமாயி அருள் தரு ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் துவாரபாலகர்கள் மத்தியில் கருவறை தெய்வமாக ஸ்ரீ தேவி முத்துமாரி அம்மாவை மூலவமூர்த்தியாகவும், ஆலயத்தை சுற்றிலும் அருள்மிகு நர்த்தன விநாயகர், ஆற்று மணலோடு வந்த ஆதி மூலவ முத்துமாரி தாயார், வைஷ்ணவி தேவி, அருள்மிகு மகேஸ்வரி தாயார், ஸ்ரீ துர்க்கை அம்மன் மற்றும் அருள்மிகு பிரம்மி தாயார், நவக்கிரகங்கள் போன்ற திருமூர்த்திகள் நேர்த்தியாக அமையப்பெற்ற ஆலயத்தில் தினந்தோறும் அபிஷேக ஆராதனைகளும் பூமாலைகளை தாராளமாக சமர்ப்பித்து ஜோடனைகளும் மாலை வேளைகளை சிவத்திரு ஹரிராமகிருஷ்ணன் அவர்களின் கைகளால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை பொங்கல், புளியோதரை, சுண்டல் போன்ற பிரசாத உணவுகள் அன்னதானமாக ஆலயத்திற்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் சுற்று வட்டார பகுதி மக்களுக்கும் வழங்கி மகிழ்வது ஐயா அவர்களின் சிறப்பு பண்பாக காணப்படுகிறது. ஆலயத்தில் நாள்தோறும் தொண்டுகள் புரியும் சிவ தொண்டர்களான திரு குருசாமி தேவர், திருமதி அன்னலட்சுமி அம்மையார் ஆகியோர் இணைந்து கோவிலை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ தேவி முத்துமாரி அம்மாவின் அருளும் ஆசீர்வாதமும் மிகுதியாக பெற்று தீர்க்க தரிசனம் உரைக்கும் ஐயா தற்புருஷ சிவம் அவர்களின் வழியில் சிவனடியார் சிவமணி அவர்களும் இணைந்து தொண்டுகள் புரிவது சிறப்பு வாய்ந்ததாகும். கடந்த ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி திங்கள் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை வேளையில் தாயார் ஸ்ரீ தேவி முத்துமாரி அம்மன் எங்களை அழைத்ததின் நிமித்தம் ஆலயம் செல்ல பிராப்தம் கிடைத்த எங்களுக்கு அம்மாவின் தரிசனமும் ஐயாவின் அறுசுவை மிக்க அன்னப்பிரசாதமும் கிடைத்ததுடன் ஐயாவின் உள்ளார்ந்த இறைவிளக்க சொற்பொழிவுகள் எங்களை மெய்சிலிர்க்க வைத்தது. மேலும் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் எனும் நம் ஐயனின் சொல்லையும், ஐயமிட்டு உண் என்ற நம் தமிழ் மூதாட்டியின் சொல்லையும், ஆற்றில் நின்று அரோகரா போட்டாலும் சோற்றில் இருக்கிறான் சொக்கநாதன் எனும் ஒரு புலவரின் சொல்லையும், தன்னோட தத்துவத்தின் நெறிமுறைகளை பக்தர்களுக்கு உணர்த்துவதோடு தாமும் அடிபிறழாது வாழ்ந்து பிறப்பு இறப்பு விவாகம் விகாரம் இவை நான்கும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது என்பதை உணர்ந்து சம்சாரியாகவும் சந்நியாசியாகவும் தாயார் தாழ்பணிந்து தகப்பன் அருள் பெற்ற கலியுக ஞானி தீர்த்தங்கிரியப்பட்டு ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மனின் கை குழந்தை சிவத்திரு தற்புருஷ சிவம் எனும் ஹரிராமகிருஷ்ணன் அவர்கள் நூற்றாண்டு காலம் வாழ்ந்து இறை தொண்டுகள் புரிய வேண்டும் என இறைவியிடம் வேண்டி விடைபெறுகிறோம். M star seven news செய்திகளுக்காக கவிதா மகேஷ் குடும்பத்தார்.